ஹலோ ஆல், 2 வாழைப்பழமும் ஒரு கப்பு அரிசி மாவும் இருந்தால் போதுங்க. நல்லா சுட சுட சூப்பரான ஒரு கொழுக்கட்டை செய்யலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்ய நான் இன்றைக்கி 2 நேந்திர பழம் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதில் நீங்கள் நார்மலாக எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்சதாக எடுத்துக்கோங்க. அது இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஆனால் இது மாதிரி மசிச்சு எடுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ இவங்க கூட வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இதை பார்த்திங்கன்னா நம்ம பூரண கொழுக்கட்டை செய்வோம்ல, அதுக்கு கூட ஸ்டஃபிங்காக உள்ளார யூஸ் பண்ணலாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து பிடி கொழுக்கட்டை செய்கிறதுனால டைரெக்டாகவே நம்ம வந்து அரிசி மாவு வந்து இந்த வாழைப்பழ தேங்காய் மிக்சர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இவங்க கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வாழைப்பழம் வந்து தண்ணி விடும். அதனால் நம்ம ஆரம்பத்தில் தண்ணி சேர்க்காம அதில் உள்ள ஈரப்பதத்தையே வச்சு மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதன் பிறகு கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா வந்து சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு ஒரு பக்குவம் வரணும். இதாங்க கரெக்டான பதம். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷனாக எடுத்து நம்ம எல்லாத்தையுமே பிடி கொழுக்கட்டையாக பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ரவுண்டு ஷேப்பு இல்லை வேறு ஏதாவது இந்த பூண்டு மாதிரி கொழுக்கட்டை எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கும் போதே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சுட வச்சிட்டோம்னா நம்ம கொழுக்கட்டை செஞ்சு முடித்த உடனே வந்து தண்ணி நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லாவே ஹீட் ஆகிட்டுங்க. இப்போ வந்து நம்ம இட்லி தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்தோம்னா அது மேலே நீராவி எதுவும் படாமல் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியதுங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே நல்லா வெல்லம்னா மெல்ட் ஆகி நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ஹெல்த்தி அண்ட் டேஸ்டான வாழைப்பழ கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Delta Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்கள் இல்லம் தேடி வரும். Thank you for வாட்சிங்.